அனைவருக்கும் வணக்கம். வாழ்வில் முன்னேற்றம், பலவிதமான நன்மைகளை பெறுவதற்கு குரு பகவானின் ஆசி மிகவும் அவசியமாகும். குரு பகவானின் பார்வை இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பது ஐதீகம். ஆன்மீகத்தில் இரண்டு பார்வைகளுக்கு மட்டுமே கோடி நன்மை கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று குரு பகவானின் பார்வை, மற்றொன்று கோபுர தரிசனம். இந்த நிலையில் பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு பகவான் வக்ர பெயர்ச்சி அடைகிறார். மற்றும் 4ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 அன்று குரு பகவான் வக்ர நிலையில் இருப்பார். கடந்த காலம் வரை ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் சில மாதங்களில் மிருகசிரீடம் நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சியாகுவார். இந்த காலகட்டத்தில் பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு பகவான் வக்ர பெயர்ச்சி அடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் குரு பகவான். ரிஷப ராசியில் வக்ர பெயர்ச்சி ஆகக்கூடிய நிலையில் சில ராசிகளுக்கு ராஜ யோகத்தையும் சில ராசிகளுக்கு கெடு பலன்களையும் அளிக்கப் போகிறார். இந்த வக்ர பெயர்ச்சியின் காரணமாக உங்கள் ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். குரு இருக்கும் இடத்தை வைத்து ஒரு ஜாதகத்தில் குழந்தைகளின் நிலையை அறிய முடியும் என்பதால் இவரை புத்திரகாரகன் என்றும் அழைக்கப்படுகிறார். மனிதனின் அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்யும் பணத்திற்கு அதிபதி என்பதால் தனகாரகன் என்றும் போற்றப்படுகிறார். குருவிற்கு ஜீவனகாரகன் என்றும் பெயரும் உண்டு. ஒருவரின் பிறந்த ஜாதகத்தில் குரு இருக்கும் ராசி, லக்கணம் ஆகியவை பொருந்தும் ஜென்ம ராசிக்கு 2, 5, 7, 9, 11 ஆகிய ஸ்தானங்களில் கோச்சாரத்தில் குரு பகவான் வரும் பொழுது நன்மையே செய்வார். அதே நடக்கும் தசாநாதனை கோசார குரு பார்க்கும் காலமும் யோக பலன்களே நடக்கும். கோச்சாரத்தில் சுற்றி வரும் கிரகங்கள் ஒன்றுடன் ஒன்று சேரும் பொழுதும் யோகத்தையே செய்யும். அதே போல கோச்சார குரு ஜனன ஜாதகத்தில் உள்ள கிரகங்களை குரு பகவான் தொடர்பு கொள்ளும் பொழுதும் குரு பகவானால் நன்மையே நடக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி காரணமாக வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும் என்றாலும் அனாவசியமாக யாருக்கும் எந்த உறுதிமொழியும் தர வேண்டாம். ஒரு நாளில் முக்கியமான 4-5 வேலைகளை பார்க்க வேண்டிய சூழ்நிலையை குரு பகவான் உருவாக்குவார். இதை முதலில் முடிப்பதா அதை முதலில் முடிப்பதா என்ற ஒரு டென்ஷன் இருக்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு ஆளாகுவீர்கள். உங்கள் திறமையையும் உழைப்பையும் வேறு சிலர் பயன்படுத்தி முன்னேறுவார்கள். எந்த விஷயங்களையும் நீங்களே நேரடியாக சென்று முடிப்பது நல்லது. தோல்வி மனப்பான்மையால் மன இறுக்கம் உண்டாகும். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். முக்கிய கோப்புகளை கையாளும் பொழுது அலட்சியத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய தன்னம்பிக்கை குறைய போகிறது. உறவினர்கள் சிலர் மதிக்காமல் போவார்கள்.
சின்ன சின்ன அவமானங்கள் வந்து நீங்கும். உங்கள் மீது சிலர் வீண் பழி சுமத்துவார்கள். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு 2, 4, 6ஆம் வீடுகளை பார்ப்பதால் பல நற்பலன்கள் கிடைக்கும். இரண்டாம் வீடான தனவாக்கு குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஏற்கனவே இருந்த ஈகோ பிரச்சனையால் பிரிந்திருக்கும் தம்பதியினர் ஒன்று சேர்வார்கள். பண வரவில் இருந்த தடைகள் நீங்கும். பேச்சிலும் கனிவும் முதிர்ச்சியும் தேடி வரும். நான்காம் வீட்டின் மீது குரு பகவானின் பார்வைப்படுவதால் வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். வீட்டில் மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். பழைய வாகனங்களை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீர்கள். உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் கடன்களில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குரு வக்கர பெயர்ச்சி காரணமாக டிசம்பர் மாதத்தின் தொடக்கத்தில் அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். பண வரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். புதிய வாகனங்கள் வாங்கும் யோகமும் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் தாமதம் ஏற்படும். தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையுடன் இருப்பது இந்த காலகட்டத்தில் நல்லது. அரசாங்க காரியங்கள் இழுபறியாகி முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். ஜனவரி மாதத்தின் தொடக்கத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உண்டாகும். சகோதரர் வகையில் எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும். குரு பகவானின் அருளால் வீடு மனை வாங்கும் முயற்சிகள் அனுகூலமாகும். உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் கூடுமான வரை பொறுமையை கடைபிடியுங்கள். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானின் அருளால் அலுவலகத்தில் உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். அதிகாரிகள் உங்களிடம் ஆலோசனை கேட்பார்கள். எதிர்பார்த்த சலுகைகளை குரு பகவான் வழங்குவார். சிலருக்கு பதவி உயர்வுக்கும் வாய்ப்பு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் படிப்படியாக உயரும். முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். குரு வக்கர பெயர்ச்சி காலத்தில் பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமம் இருக்கவே செய்யும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை சுமை கூடுதலாகவே இருக்கும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகளை குறைப்பதற்கான சூழல் அமையும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான எண்ணங்கள் மேம்படும். பொழுதுபோக்கு விஷயங்களில் தனிப்பட்ட ஈர்ப்பு ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி ஏற்படும். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவான் வக்கர பெயர்ச்சி அடைகின்ற காலத்தில் நடப்பவை எல்லாம் நன்மையிலேயே முடியும். கடந்த காலத்தில் இருந்த நெருக்கடிகள் எல்லாம் ஒவ்வொன்றாக விலகும். நினைத்ததை உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும்.
உடல் நிலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் மறைந்த செல்வாக்கு வெளிப்படும். உங்கள் திறமையை உலகம் அறியும். இந்த காலத்தில் குரு பகவானின் அருளால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த பொருளாதார நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கொடுத்த வாக்கை இந்த காலத்தில் காப்பாற்றுவீர்கள். நிம்மதியாக வாழ்ந்திடக்கூடிய நிலையை உண்டாக்குவார் குரு பகவான். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளை விலக்குவார். ஒரு சிலருக்கு புதிய பொருள் சேரும். வம்பு வழக்குகள், எதிர்ப்புகள் என்றிருந்த நிலையெல்லாம் மாறும். உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குலதெய்வ அருளால் நீங்கள் நினைத்ததை உங்களால் சாதித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். குழந்தைகள் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் சேரும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற குரு பகவான் வக்ர பெயர்ச்சி காரணமாக மேற்கொள்ளும் வேலை ஒவ்வொன்றாக நடைபெற ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த வரவு வரும். வியாபாரத்தில் இருந்த தடை விலக ஆரம்பிக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ள முடியும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட வந்த நெருக்கடிகள் விலகும். உடன் பணிபுரிவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். குரு பகவானின் அருளால் சாதுரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்வீர்கள். இஷ்ட தெய்வ அருளால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். பொருளாதார நெருக்கடி விலகும். தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானால் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாகவும் நேர்மையாகவும் செயல்படுவதால் நன்மை அடைய முடியும். இந்த நேரத்தில் குரு பகவானின் பார்வைகளால் பண வரவிற்கு குறைவு இருக்காது. வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நிலையே உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். புதிய வீடு கட்டும் முயற்சியில் ஒரு சிலர் இறங்குவீர்கள். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதால் இந்த காலகட்டத்தில் நல்லது நடக்கும். உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ர பெயர்ச்சி அடையும் காலத்தில் எதிர்பார்த்த வருவாய் முன்னேற்றம் என்பதெல்லாம் இந்த காலத்தில் தர இருக்கிறார் குரு பகவான். கடந்த காலத்தில் இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலகும். ரியல் எஸ்டேட், மருத்துவம் போன்ற தொழில்களில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு யோகமான காலமாக இந்த காலம் அமையும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். பொருளாதார நெருக்கடிகள் நீங்கும். வேலை பார்த்து வரும் இடத்தில் மரியாதை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். குரு பகவானின் பார்வைகள் மங்களத்தை உண்டும் பண்ணும். உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நினைத்த வேலைகளை நினைத்தபடி உங்களால் நடத்தி கொள்ள முடியும். பண வரவில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனை நீங்கும். தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானின் அருளால் வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டிகள் எதிர்ப்புகள் விலகும். வரவுகள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.